தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா, முக்கியமான சிவன் தலங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய கரூரில் அமைந்திருக்கும் கல்யாண பசுபதீஸ்வரர் கோவிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். ஸோ இந்த கோயில் மட்டும் இல்லாமல் இங்கே 18 சித்தர்களில் ஒருவராக விளங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சித்தராக இருக்கக்கூடிய கருவூரார் சித்தர் அவரினுடைய ஜீவசமாதி இந்த கோயிலில் தான் இருக்குது. அவருக்கும் பெரிய கோவில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது சிவலிங்கம் அமைச்சிருக்காங்கல்ல, ஸோ அதுக்கும் இடையில இருக்கக்கூடிய தொடர்பாக இருக்கட்டும், இல்லை நடராஜர் சிலை சிதம்பரத்தில் இருக்கிறது, அதை வந்து பார்த்தோம்னா இவர் தான் பிரதிஷ்டை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அதெல்லாம் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கரூரினுடைய மையப்பகுதியிலே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 கிலோமீட்டருக்குள்ள இந்த கோயிலை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஸோ நடை திறக்கும் நேரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் ஒரு 12 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் டைமில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கோவிலும் கிட்டத்தட்ட வந்து 1000 ஆண்டுகளுக்கும் மேலே வந்து பார்த்தோன்னா பழமையான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து அதுக்கு பிறகு வந்து புனரமைச்சிருக்காங்க. பல்வேறு காலகட்டங்களில் வந்து இந்த கோயிலானது புனரமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக கிடைச்ச சான்றுகள் எப்படி பார்த்தோம் அப்படின்னா, ராஜராஜ சோழன் வந்து அவருடைய காலத்தில் இந்த கோவில்களுக்கு நிலங்களை வந்து தானமாக வழங்கியிருக்காரு அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதை வச்சு பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கோவிலினுடைய காலம் அப்படிங்கிறது வந்து இன்னுமே வந்து பார்த்தோம்னா பழமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதான் உள்ள என்ட்ரன்ஸு. ஸோ இந்த கோவிலினுடைய மூலவர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்கள என்ன சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னா பசுபதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பசுபதிநாதர், பசுபதி, ஆனநிலையப்பர் அப்படின்னு சொல்லி பல்வேறு பெயர்களில் வந்து வழங்கப்படுறாரு. அம்மன் தாயார் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவங்களுடைய பெயர் வந்து அலங்காரவள்ளி, சவுந்தரநாயகி, கிருபாநாயகி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஸோ இந்த கோவிலினுடைய தல விருட்சம் அப்படிங்கிறத வந்து வஞ்சி, அதே மாதிரி தீர்த்தம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தடாகை தீர்த்தம், அமராவதி நதி தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ நமக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தீபஸ்தம்பத்தில் வந்து கருங்கல்லால் செய்யப்பட்டிருக்காங்க, அதாவது கல்லில் செய்யப்பட்டிருக்கு. இங்கே வந்து ஒரு சிவலிங்கம் வந்து ஒரு பசுமாடு வந்து பார்த்தோம்னா அதை நாவால் வந்து தடவி கொடுக்குற மாதிரியான ஒரு சிற்பம் வந்து வடைச்சிருக்காங்க. ஸோ சரியாக தெரியல, பட் அந்த சிற்பம் தான் இங்கே இருக்குது. ரைட் சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து புகழ் சோழர் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா நூற்றுக்கால் மண்டபம். இந்த கோவிலினுடைய சிறப்புகளில் ஒன்றா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இது வந்து அதாவது தேவாரம் திருஞான சம்பந்தராலையும் கருவூரார் இசை இயற்றிய திருவிசைப்பாலையும் அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழ் அப்படிங்கிற மூன்றுலையும் வந்து பார்த்தோன்னா பாடல் பெற்ற ஒரு தலமாக இந்த சிவன் கோயில் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து பார்த்தோம்னா சுயம்பு மூர்த்தியாக தான் அருள்பாலிக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய லிங்கம் வந்து பார்த்தோம்னா சிறிது சாய்வாகவும் ஒரு தழும்போடவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஏன் அப்படிங்கிறத வந்து இந்த கோவிலினுடைய தலபுராணம் பார்க்கும்போது நம்ம சொல்கிறேன்.
ஸோ ஒரு சமயம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிரம்மதேவர் வந்து அவர் வந்து படைப்பு திறனில் வந்து அவர் தான் படைப்பு தொழிலை வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா அவர் வந்து கொஞ்சம் கர்வத்தோடு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த நேரத்தில் அதை சரி செய்யணும் அப்படின்னு நினச்ச சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கோயிலை வந்து ஒரு திருவிளையாடலை வந்து பண்ணியிருக்காரு. எப்படி அப்படின்னா, ஸோ நாரதர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, காமதேனுக்கிட்ட வந்து நீ வந்து வஞ்சி நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் வந்து போய் வந்து தவம் பண்ணு அப்படின்னு சொல்லி அங்கே அனுப்பி விட்றாங்க. ஸோ இங்கே வந்து காமதேனு வந்து அதே மாதிரி தவம் பண்ணிட்டு இருக்காங்க. தவம் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு புற்றுக்கு கீழே வந்து ஒரு சிவலிங்கம் இருக்கு. ஸோ அதை வழிபடு அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி வந்து காமதேவனுக்கு வந்து கேட்குது. அதே மாதிரி காமதேனு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய பாலை வந்து தினமும் வந்து பார்த்தோம்னா அது மேலே சொரிஞ்சு வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வழிபட்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த காமதேவியினுடைய குழம்பு இருக்குல்ல, ஸோ குழம்புங்கிறது என்னன்னு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, அந்த மாட்டுக்கு குதிரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலு கீழே வந்து கொஞ்சம் கெட்டியான ஒரு அமைப்பாக இருக்கும்ல. ஸோ அந்த அமைப்பை வந்து பட்டு சிவபெருமான் மேலேருந்து வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து ரத்தம் வந்திருக்கு. ஸோ அதை பார்த்து பதறி போயிட்டு காமதேவனு வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தோம்னா சிவபெருமான் தோன்றி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, உனக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து நீ கேட்ட வரதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா வரம் கொடுக்குறாரு அப்படின்னா, படைப்பு தொழிலை வந்து பிரம்மனுக்கு பதிலாக காமதேவும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அந்த வரத்தை வந்து அளிக்கிறாரு. ஸோ அந்த டைம்ல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காமதேனு தான் வந்து பார்த்தோம்னா படைப்பு தொழிலை வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி காமதேனு வழிபட்ட இந்த கோயில் அப்படிங்கிறதுனால தான் இந்த கோவிலினுடைய மூலவருக்கு வந்து பார்த்தோம்னா பசுபதி நாதர், பசுபதீஸ்வரர் அப்படிங்கிற பேர்லாம் வந்திருக்கு. அதை வந்து சிவபெருமானே தான் சொல்லியிருக்காரு, நீ வழிபட்டனால என்னைய வந்து இங்க இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய என்னைய பசுபதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைப்பக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த கோயில் வந்து அப்படி அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இது தொடர்புடைய இன்னொரு கோயில்களும் வந்து பார்த்தோம்னா நமக்கு கரூரில் இருக்குது. அதை வந்து அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பண்ணுறேன். அதை முடிச்சுட்டு திருப்பி வந்து பார்த்தோம்னா பிரம்மன் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய தவறை உணர்ந்துட்டு திருப்பி வந்து சிவபெருமான்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அதுக்கு பிறகு வந்து காமதேனுட்ட இருந்த அந்த படைப்பும் தொழில் வந்து திருப்பியும் பிரம்மதேவருக்கே கொடுக்கப்பட்டிருக்கு. காமதேவனும் அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா இந்திரலோகத்துக்கு, அதாவது சொர்க்கத்துக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுதான் அந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படிங்கிறது. ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து கரூர் தேவர் அப்படிங்கிறவர் இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய ஜீவசமாதி இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிட்டத்தட்ட வந்து 700 ஆண்டுகள் வந்து அவர் வாழ்ந்திருக்காரு. ஸோ போகரினுடைய சீடராகவும் இருந்திருக்காரு. ஸோ தஞ்சை பெரிய கோயிலில் வந்து அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை பண்ணும்போது அஷ்டபந்தன கலவையால் அதை சரி பண்ணும்போது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அது சரியே வராமல் இருந்திருக்கு அந்த சிலை. அதனால வந்து போகர் வந்து இவரை தான் அங்கே தஞ்சை பெரிய கோயிலுக்கு அனுப்பி அந்த சிவலிங்கத்தை வந்து பார்த்தோம்னா அஷ்டபந்தன கலவையால் சரி செய்ய மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் பண்ணாதான் இப்போ இருக்கக்கூடிய சிலை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இப்போ நம்ம காமிச்சதான் அங்கே அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. ஸோ அதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்கக்கூடிய சிலையை வந்து இவரை தான் பிரதிஷ்டை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம சொல்ல முடியாது, வேற ஒரு நாள் வந்து பார்த்தோம்னா அதை வந்து நான் பிரீஃபாகவே சொல்கிறேன். இவர் வந்து பார்த்தோம்னா நினைச்ச நேரத்தில் சிவபெருமான்கிட்டயா இருக்கட்டும் இல்லை விஷ்ணு பெருமான்கிட்டயா இருக்கட்டும் நினைச்ச நேரத்தில் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவராக வந்து இந்த கருவூர் தேவர் அப்படிங்கிறவர் வந்து இருந்திருக்காரு. ஒரு சமயம் வந்து நெல்லை போயிருக்காரு. ஸோ நெல்லை போயிட்டு வெளியே நின்றுட்டு நெல்லையப்பா நெல்லையப்பான்னு சொல்லிட்டு 3 முறை கூப்பிட்டுருக்காரு. சிவபெருமானை வந்து அவருக்கு வந்து பார்த்தோன்னா காட்சி கொடுக்கல. ஸோ இவர் வந்து கோவப்பட்டு அங்கே வந்து திட்டிட்டு வெளியே வராரு. ஸோ அந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்தோம்னா இறுக்கம் பூ அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா பூத்துருக்கு. திருப்பி வந்து பார்த்தோம்னா சிவபெருமானே இவரை தடுத்து, இல்லை நான் கொஞ்சம் வந்து பார்த்தோம்னா பூஜையில இருந்துட்டேன், அதனாலதான் உனக்கு வந்து நான் பதிலளிக்க முடியல, நீ திருப்பியும் என் கோயிலுக்கு வா அப்படின்னு சொல்லி சிவபெருமானே இவரை வந்து கூப்பிட்டதாகவும் நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நம்பிக்கைக்கு ஒரு வரலாறு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து ஏன் சாய்வான நிலையில இருக்கார் அப்படிங்கிறத சுருக்கமாகவே சொல்லிடுறேன். அதாவது கரூர் சித்தரை பிடிக்காத சில அந்தணர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா கடைசி கட்டத்துல அவரை வந்து பார்த்தோம்னா துரத்துறாங்க. ஸோ அந்த டைம்ல என்ன பண்றாரு அப்படின்னா அங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்த இடத்துல இருந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கி வந்து ஆற தழுவி கட்டிக்கிட்டு வந்து பார்த்தோம்னா இங்க வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு, அதாவது மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதன் காரணமாக தான் இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து சற்று வந்து சாஞ்ச நிலையில இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இத்தகைய பெருமை மிகு கோயில் தான் இங்க இருக்கக்கூடிய கரூர்ல இருக்கக்கூடிய இந்த கோவில். ஸோ நிச்சயமா நீங்களும் ஒரு நாள் வந்து பாருங்க. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.